Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் பைபாஸ் ரோட்டு மேலே ஒரு பன்னெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து மதுரை போகிற வழியிலைங்க, அதாவது பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியிலைங்க, கள்ளிப்பாளையம்னு ஒரு ஏரியாங்க. பல்லடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அந்த மெயின் பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸே வந்துடுதுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு கா காம்ப்ளெக்ஸ் கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அப்பார்ட்மெண்ட் வேணாலும் கட்டலாங்க. பன்னெண்டு சென்ட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது அடி வருங்க ரோடு பேஸுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. திருப்பூர் இங்கேருந்து சும்மா ஒரு இருபது கிலோமீட்டர் தானுங்க. கோயம்புத்தூர் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தானுங்க. நீங்கள் பொள்ளாச்சி வேணாலும் போகலாங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து பொள்ளாச்சிக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லாமே ரீச் ஆகுற மாதிரி இடங்க. இது மதுரை பைபாஸுங்க இந்த ரோடு. அப்படியே இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் அஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பேசிக்கலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. பக்கத்தில் பாருங்க பெட்ரோல் பங்க்கெல்லாம் இருக்குதுங்க. பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க, ஊர் இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே வந்துடுதுங்க, ஜங்ஷன் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. மெயின் ரோடு பேஸே வருதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.